நான் மறு மறுபடியும் பயிர் கடன் வாங்குவதற்காக வேண்டி அந்த இடத்தை போய் சிட்டா போட்டால் உத்தரவு போட்டாங்க, அதனால அது பரவாயில்ல நான் மாற்றுறேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து நான் கேட்டேன், நீங்கள் வந்து ஆடியோ உத்தரவு போட்டுங்கிறீங்க, நீங்கள் வந்து என்ன விசாரிங்க, முதல் பேரே தப்பாக இருக்குது
ம்.
டிடி அப்படின்னு தாசில்தார்.
டிடின்னுங்கிற தாசில்தாரை கலந்துக்கிட்டுனா வேற ஏதாவது அவங்க எதிர்பார்த்து ஏதாவது பேசுனாங்களா என்ன?
ஆமாம், இது எதிர்பார்க்கறது தானே. நாங்கள் என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை, நான் வந்து ஒரு விவசாயம் விவசாயம் பண்ணுறேன்.
ம்.
இவங்க அளவுக்கு பேரம் பேசி பட்டா மாறுதல் பண்ணி நான் சின்ன பிள்ளையிலேருந்து அதை பண்ணி விவசாயம் பண்ணி கொண்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, இங்கே அவங்க வேலை பார்க்கலாம் போது அப்புறம் எப்படி தப்பு பண்றாங்கன்னு எப்படி சொல்றீங்க? வேணும்னே அவங்கள வேணும்னே சொல்றீங்களா?
இல்லை இல்லை அப்படி கிடையாது.
ஆ
இவங்க பட்டா வந்து இவங்க என்னன்னா மனு வந்து அப்போ ரெண்டாயிரத்தி அடிப்படைகள்லாம் ஆவண அடிப்படையில் வந்து வந்து தாத்தாவுடைய அப்பா பேர் வந்து சவரிமுத்து, அவருக்கு வந்து வா வாரிசு வந்து குழந்தைசாமி ஆரோக்கியசாமி இவங்க வாரிசு கொடுக்கணும் அப்படிங்கிற என் மனசில் தோணுச்சு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் உங்களை வர சொன்னேன்.
ஆ
வந்து இந்த உழவு, இந்த விவசாயம், இது மாதிரி வீடு உண்டு, விவசாயம் உண்டு, இது மட்டும் தான் இதுதான் எனக்கு. ழகரம் TV அனைவருக்கும் வணக்கம்.
உங்க பேர் என்னங்க?
பேர் ரூபர்ட், அந்தோணிசாமி பையன் ரூபர்ட், புதுக்கோட்டை மாவட்டம், குளத்தூர் தாலுகா,
எந்த மாவட்டம்? எந்த தாலுகா? குளத்தூர் தாலுகால எந்த வருவாய் கிராமம்?
செங்கலூர் வருவாய் கிராமம்.
செங்களூர் வாயுவா கிராமம்.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை சம்பந்தமா நம்ம ழகரம் டிவிக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுனீங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன பிரச்சனைனா ஒரு சொத்துடைய, அதாவது பத்து ஏக்கர்.
பத்து ஏக்கரு.
ஆமாம், பத்து ஏக்கர் புஞ்சை, பூர்வ பூர்வீக இடம்.
பத்து ஏக்கர்னா நஞ்சையா புஞ்சையா? ஆ சரி. ஆ
இது வந்து என்ன பூர்வீக இடம். என்னுடைய தாத்தா அனுபவத்தில் அவர் அப்போ இருந்தது. அவர் வந்து இறந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவர் இறந்து விட்டார். அதுக்கப்புறம் அந்த சொத்து நாங்கள் தான்.
உங்கள் தாத்தா பேர் என்ன?
குழந்தைசாமி, சௌரிமுத்து உடையார் மகன் குழந்தைசாமி.
குழந்தைசாமி. குழந்தைசாமி.
ஆமாம்.
ஆ
இவருக்கு வந்து மூணு பொண்ணுகள், ஆண் வாரிசு கிடையாது.
ம் ம்
ஒரு பொண்ணு வந்து உள்ளூரில் இருக்காங்க. அந்த பொண்ணு சாயமேரி, மூத்த பொண்ணுடைய பேர் சாயமேரி. அந்த பொண்ணுடைய பையன்தான், பெரிய பையன்தான் நான். நாங்கள் நாலு பேர். ஆனால் இந்த சொத்தை வந்து நாங்கள் தான் அனுபவம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இது வந்து இது விவோ வந்து விவோ வந்து அடங்கல் எனக்கு அடங்கல்லாம் கொடுத்துருக்கா, அதுதான் விவசாயம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்பொழுது வந்து எனக்கு எனக்கே அந்த விவோ வந்து மூணு நாலு ட்ரிப் மூணு நாலு ட்ரிப்பு எனக்கு அடங்கல் கொடுத்துருக்கின்றார். அதை வச்சு நான் பயிர்க்கடன் வாங்கி வந்து வாங்கியிருக்கேன்.
ம்
பத்து தடவை எனக்கு அடங்கல் வாங்கி நான் வாங்கியிருக்கிறேன். அதை வந்து நான் வந்து பயிர் பண்ணி விவசாயம் பண்ணி அதெல்லாம் ப பயன்பட்டு வந்தேன்.
ம்
இப்போ அந்த சொத்து என்னை விட்டு பறி போனது.
எப்படி பறி போனுச்சுன்னா எப்படி கண்டுபிடிச்சிங்க?
எப்படி போனதா, நான் இந்த பயிர் கடன் வாங்குவதற்கு
ஆ பத்து ரூபா மொத்தம் அடங்கல் வாங்கிறீங்க.
பத்து தடவை வாங்கியிருக்கேன்.
ம் சரி.
அதை பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ திடீர்னு நான் மறு மறுபடியும் பயிர் கடன் வாங்குவதற்காக வேண்டி அந்த இடத்தை போய் சிட்டா போட்டால் போர்ச்சேரி பண்ணியிருக்கிறார்.
ம்
அந்த வந்து என்னுடைய அந்த வந்து அந்தோணி சாமிங்கிற பேர்லையும் சேசுராஜ் ஆரோக்கியசாமிங்கிற பேர்லையும் ரெண்டு பேரும் பட்டா மாறல் ஆயிருக்கு. இந்த பட்டா மாறல் ஆயிருக்கு. அப்புறம் நான் வந்து நம்முடைய விவோவும் பிஓவும் நம்முடைய பிஓ கேட்கும்போது அவர் என்ன சொன்னார், உங்களுக்கு வந்து அப்போ பட்டா எப்படி மாற்றினீங்க அப்படின்னு நான் கேட்கும்போது அவர் என்ன சொன்னவென்றால், இது மாதிரி நான் வந்து மனு வந்து உங்களுக்கு வந்து சம்மன் அனுப்பணும் அப்படின்னு சொன்னார். நான் வந்து யார் பேர்லேயே அனுப்புனேன் என்று கேட்டேன். கேட்கும்போது அவங்க வந்து பாப்பாங்கிற பேரில் தான் அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொ சொன்னார். அப்படி நான் பார்க்கும்போது நான் அதை அதை வந்து அவர் பேர் வந்து ஆரோக்கியமேரி, பாப்பாங்கிறது கிடையாது, நீங்கள் விசாரிச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு அது எந்த பதிலும் அவர் சொல்லவில்லை.
வேற பேர்ல அனுப்பியிருக்காங்க.
ஆமாம், வேறு பேரில் அனுப்பிச்சிருக்காங்க.
ம் ம்
அனுப்பிச்சிருக்காங்க. இந்த எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப் எங்கள் அம்மாச்சிக்கு வந்து வயசு வந்து அவங்களுக்கு எண்பத்தஞ்சு வயசு.
ம்
அவங்களுக்கு நிதானம் இல்லாத இந்த லெட்ரு ஒரு வாட்டி வந்ததை விட மறுவாட்டி வந்து அந்த லெட்ரு அவங்களுக்கு வரவும் கிடையாது. எங்களுக்கு எந்த தகவலும் எங்களுக்கு தெரியாது. பட்டா மாறுதல் ஆனதுக்கு அப்புறம் தான் இது எப்படி என்னன்னு அவர் இப்போ கேட்கும்போது இந்த மாதிரி லெட்ரு வந்துச்சு, லெட்ரு உங்களுக்கு அனுப்பணும், நீங்கள் வரல அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு மன உளைச்சல் ஆகிற அளவுக்கு அவர் வந்து ஒரு ஒரு சில வார்த்தைகள்லாம் சொன்னார்.
என்ன சொன்னாரு?
என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் முடிந்ததை கொண்டு பார்த்துக்கொள் நான் வந்து அப்படின்னு சொன்னார்.
ம் முடிஞ்ச பார்த்துக்கன்னா எப்படி ரொம்ப இதா பேசுனாரா?
நான் எப்படி மாற்றினேன்? ம் அவர்கிட்ட வந்து இது இத்தனை வருஷமாக அனு அனு அனுபவம் நான் தான் பெற்று பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்களும் அடங்கல் கொடுத்துருந்தீங்க கொடுத்துருங்க.
என்ன அவர்கிட்ட என்ன கேட்டீங்க? ம் அடங்கல் கொடுத்தீங்க.
இப்போ எப்படி வந்து அந்த இடத்த மாற்றினீங்க என்னன்னு கேட்டால், இது மாதிரி வந்து ஆடியோ ஆஃபீஸ் வந்து மனு போட்டிருந்தோம், அங்கே விசாரணைக்கு வரல, அவங்க ஆடியோ உத்தரவு போட்டாங்க, அதனால் அது பிறகு நான் மாற்றினேன் அப்படின்னு அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து நான் கேட்டேன், நீங்கள் வந்து ஆடியோ உத்தரவு போட்டுங்கிறீங்க, நீங்கள் வந்து என்ன விசாரிச்சீங்க? முதல் பேரே தப்பாக இருக்குது. பேரே தப்பாக இருக்கும்போது நீங்கள் வந்து விசாரிச்சீங்க, யாரை விசாரிச்சீங்க, யாரை பேர் அப்படின்னு கேட்கும்போது அவர் நல்ல பொதுவாக வந்து அவர் நான் விசாரித்தேன், விசாரிச்சபடி தான் நான் வந்து நான் வந்து லெட்டர் பேட் அங்கே அனுப்பினேன் அப்படின்னு சொன்னார்.
ம் ம் விசாரிச்சேங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் ஏதாவது காமிச்சாரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் அதெல்லாம் ஒன்றும் காமிக்கல, எதுவுமே அவர் எதுவுமே காமிக்கல.
சரி. ம்
அதுக்கப்புறம் நான் அவர் சொன்னது மன உளைச்சலாகி நம்முடைய டிடி வந்து நான் அவரை பார்த்தேன்.
ம்
அவரை வந்து பார்க்கும்போது எப்படி
ம் டிடின்னா யாரு? ம் சரி, டிடின்னுங்கிற அந்த அந்த அதிகாரி போய் பார்த்தீங்க.
டிடி இல்லை அது ஆமாம் பார்த்தோம்.
ஆ ஆ
அந்த இல்லை முத்துக்காளை முத்துக்காளையை பார்த்தோம்.
அவ முத் முத்துக்காளையா? ஆ, முத்துக்காளைங்கிறவரை பார்த்தீங்க டிடி.
ஆமாம் பார்த்தோம்.
ஆ ஆ
அவர் பா அவர் பார்த்துட்டு அவர் வந்து இது ஆடியோ உத்தரவு போட்டது, நாங்கள் ஒன்றும் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ
இல்லை என்ன நான் ரெக்கார்டை காமிச்சேன்.
ஆ ஆ
ரெக்கார்டை காமிக்கும்போது அவர் வந்து இல்லை தாசில்தார் வரட்டும், தாசில்தாரை கலந்துக்கிட்டு
ஆ ஆ
நம்ம என்னென்னு பேசிக்கோம் அப்படின்னு. தாசில்தார்
தாசில்தாரை கலந்துக்கிட்டுனா வேற ஏதாவது அவங்க எதிர்பார்த்து ஏதாவது பேசுனாங்களா?
ஆமாம், இது எதிர்பார்க்கறது தானே.
என்ன எதிர்பார்த்தாங்க, என்ன பேசுனாங்க?
என்ன எதிர்பார்த்தாலும் இப்போ பத்து ஏக்கர் இரு இடம் இருக்குன்னா பத்து ஏக்கர் ஏக்கர் ஒரு ரூபா கொடு, ஒரு லட்சம்.
ஏக்கருக்கு ஒரு ரூபான்னா ஒரு லட்சமா?
ஆமாம், பத்து ஏக்கர் பத்து ஏக்கரு.
மொத்தம் எத்தனை ஏக்கரு? மொத்தம் பத்து லட்சம் உங்கள்கிட்ட பணம் கேட்டிருக்காங்க.
ஆமாம், பணம் கேட்டிருக்காங்க.
அப்படி சொல்லுங்க, அழுத்தமா சொல்லுங்க.
ஆ ஆ பத்து பத்து ஏக்கர் பணம் கேட்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், என்கிட்ட ஒன்றும் அந்த அளவுக்கு வழி இல்லை.
ஆ ஆ
ஏதோ அதை வச்சு தான் நான் வா
ஆ உங்களுக்கு விவசாயத்தை தவிர வேற எதுவும் தெரியாது.
நான் அஞ்சாவது வரணும் தான் படிச்சிருக்கேன். எனக்கு வாழ்வாதாரமே எதுவுமே விவசாயம் தான் என்னுடைய வாழ்வாதாரம்.
சரி.
அதை வச்சு நெல் நெல் பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அது சொத்து பறிமுறை என் மன உளைச்சல்ல நானே ரொம்ப அப்செட் ஆகி போய் கேட்கும்போது அவங்க பத்து லட்ச ரூபான்னாங்க.
ஆ ஆ ஆ
பத்து லட்ச ரூபான்னு பகீர்னு ஆகி போச்சு.
ஆ அங்கே உங்களுக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
ஏ அங்கேயே தலை சுத்த கண்ணு கலங்கிட்டு வெளில வ கண்ணை கலங்கிட்டு வெளில வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன அப்புறம் அடுத்த அதுக்கப்புறம் வந்து
ஆ
செந்தில்குமார், சக்திவேல் இவர் ரெண்டு பேரும் தாசில்தார் வந்து இவங்களும் அது உடந்தையாக இருந்து இதுக்கும் இவங்களும் வந்து அந்த பணம் ஒரு பத்து லட்சம் கேட்டாங்க.
ஆ ம் ம்
எல்லாம் சேர்ந்து கூட்டு களவாணி மாதிரி பணம் என்று கேட்டாங்க.
ம் ம்
என்கிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. நான் வந்து ஒரு விவசாயம் விவசாயம் பண்ணுறேன். இவங்க அவங்கள்ட்ட பேரம் பேசி பட்டா மாறுதல் பண்ணி நான் சின்ன பிள்ளையிலேருந்து அதை பண்ணி விவசாயம் பண்ணி கொண்டு தான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
இன்றைக்கி வந்து நான் ஒரு பாஞ்சு பதினஞ்சு தடவை நான் அடங்கல் வாங்கி விவசாயம் ப பண்ணியிருந்தவனை இன்றைக்கி வந்து அந்த இடத்த வந்து பட்டா மாறுதல் பண்ணியிருக்காங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே விஷயம் எல்லாமே தெரியும்.
ம்
தெரிஞ்சு பணத்தை வாங்கிட்டு இதை வந்து பண்ணியிருக்காங்க.
ம் இப்போ நீங்கள் இப்போ இப்போ செந்தில்குமார் சக்திவேலுங்கிறவங்களாம் இப்போ இங்கே வேலை பார்க்குறாங்களா?
ம் இங்கே இல்லை, இங்கே இல்லை, அவங்க இங்கே வேலை பார்க்கல.
ஆ
ம்
ஆ இப்போ எங் சரி, இங்கே அவங்க வேலை பார்க்கலாம் போது அப்புறம் எப்படி தப்பு பண்ணுறாங்கன்னு எப்படி சொல்கிறீங்க? வேணும்னே அவங்கள வேணும்னே குற்றம் சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை அப்படி கிடையாது.
ஆ
இவங்க பட்டா வந்து இவங்க என்னன்னா மனு வந்து அப்போ ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நாலில் வந்து அப்போ இவங்க தானே இருந்தாங்க. இவங்க தானே இப்போ வந்து ஃபைல் அனுப்பி அனுப்புனது எல்லாம்.
சும்மா உங்களுக்கு நிலம் கிடைக்கணுங்கிறதுக்காண்டி சொல்லக்கூடாது.
ம்
சக்திவேலு செந்தில்குமார் தவறு பண்ணாங்களா?
தவறு பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க.
தவறு பண்ணியிருக்காங்க. எந்த அடிப்படையில் நீங்கள் சொல்கிறீங்க? ஏதாவது ஆவணங்கள் ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா? ஏதாவது கண் ஆ
ஆவண அடிப்படைங்கள்லாம் ஆவண அடிப்படையில் வந்து வந்து தாத்தாவுடைய அப்பா பேர் வந்து சவரிமுத்து. அவருக்கு வந்து வா வாரிசு வந்து குழந்தைசாமி, ஆரோக்கியசாமி, இவங்க இருவர் தான் வாரிசு. ஒரு அந்தோணிசாமிங்கிறவர் வந்து சம்பந்தம் இல்லாமல் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்.
ம் ம்
மனு மனு கொடுத்தது அவர் தான். மனு கொடுத்து அவருக்கு வந்து பட்டா மாறுதல் வந்து பண்ணி கொடுத்தா அவருக்கு வந்து சம்பந்தமே இல்லாதவர்.
ம்
இது எப்படி அந்த இடத்துக்கு
ம் சம்மந்தமே இல்லாதவருக்கு எப்படி பட்டா கொடுக்குறாங்க?
பட்டா கொடுத்தா பணம் தான், பணத்தை வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க.
ஆ அதே அளவுக்கு உங்கள்கிட்ட பணத்தை கேட்க.
ஆ எங்கள்கிட்ட கேட்குறாங்க, ஆ எங்கள்கிட்ட கேட்குறாங்க.
ஆ ஆ
அதனால் நான் மன உளைச்சலாகி வந்து என்ன பண்ணுறது என்ன பொருள்னு நான் தெரியாமல் இருந்து அப்புறம் தான் உங்களை கூப்பிட்டு வாங்க இது எனக்கு ஒரு நியூஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற என் மனசில் தோணுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ இந்த செய்தி கொடுக்க கொடுக்குறீங்க, சம்மந்தப்பட்டவங்க இப்போ சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு நிலம் போச்சுங்கிறீங்களா?
அதுக்கப்புறம் தான் உங்களை வர சொன்னேன். ஆ ஆ ஆ ஆ
அவங்கள உங்களை கூப்பிட்டு ஏதாவது மிரட்டினா அவங்கள்ட்ட எப்படி மிரட்டுவாங்களா? அது மாதிரி மிரட்டல் வர்றதுக்குலாம் வாய்ப்பு இருக்கா?
மிரட்டினாங்க மிரட்டினாங்க அடித்தாங்க. போலீஸ் கேஸெல்லாம் கூட இருக்குது.
உங்களை அடிச்சிட்டாங்களா?
அடிச்சா அடித்தாங்க.
அடிச்சாங்கன்னா எப்படி ஏதாவது ஆயுதம் கொண்டு தாக்குனாங்களா இல்லை சும்மா கையால் அடிச்சாங்களா?
மரம் மரத்தால் கட் மரம் கட்டான கட்டான் கட்டான் பெரிய கட்டானம் எடுத்து வாழை மரத்தை முட்டு கட்டானம் எடுத்து சேர்ந்து அவங்க பையன் பையன் எல்லாமே சேர்ந்து அடித்தாங்க.
உங்களா எத்தனை பேர் சேர்ந்து அடிச்சாங்க?
நான் ஆமாம் ஆள்பா ஆமாம் ஆண் வாரிசு இல்லைன்னாவே சாகசம் அதானே.
இப்போ அவங்க ஆள் பலத்தோட நிற்கிறாங்க, நீங்கள் ஒத்தாளாக நிற்கிறீங்க. ஆ
அந்த சொத்தை வந்து பிடுங்கிறதுக்காக தானே.
ஆ சொல்லுங்க.
ஆண் வாரிசு இல்லைன்னு வைங்களேன் உங்களுக்கு வந்து
ஆ ஆண் வாரிசு என்ன, நீங்கள் ஒரு ஆள் ஆம்பளை இருக்கீங்க, உங்க நாலு பேர் சேர்ந்து அடிக்கிறாங்க.
நான் ஒரு ஆள் இருக்கேன். ஆமாம், அந்த இடத்துக்கு கேட்கறது யாரும் இல்லை.
ஆ
இப்போ அது வந்து கே கேஸ் இருந்தால் நான் ஒரு அஞ்சாறு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து ஒரு வாரம் இருந்து
ஆ அடின்னா உங்களை எப்படி எந்த எந்த இடத்துல அடிச்சாங்க?
மண்டையில் தலையில் அது பத்தாதா தலையில் அடிச்சு நான் எனக்கு ஆ கொடுத்தோம்.
மண்ணு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தீங்களா?
இப்போ அந்த இடத்த விவசாயம் யார் விடுறது?
எந்த இடத்துங்கிறீங்க?
அந்த பத்து ஏக்கர் சொல்கிறீங்களா?
அப்போ அது வந்து தரிசாக தான் இருக்குது, தரிசாக தான் இருக்குது.
தரிசாக தான் இருக்குது. ஆ ஆ உங்கள் நிலத்துல இப்போ மோசடி பண்ணாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த அதிகாரியெல்லாம் இங்கே வேலை பார்க்குறாங்களா?
இப்போ யாரும் பண்ணலை. ம்
அவங்க பேர் என்ன?
செந்தில்குமார், சத்திவேலு, இவங்க வந்து சத்திவேலு வந்து இலுப்பூரில் பார்க்குறாரு,
ஆ ஆ உங்கள் விஏஓ யார் பேர் என்ன? ஆ சரி
வந்து இலுப்பூரில் வேலை பார்க்குறாரு.
சரி.
இவங்க இருக்கும்போது தான் இந்த பணத்தை அவங்கள்ட்ட வாங்கிக்கிட்டு மா மா மாற்றி விட்டு போனது.
ஆ சரி.
இப்போ இருக்கிற அதிகாரி நம்ம போய் கேட்கும்போது, நீ அவங்களுக்கு இவ்வளவு கொடுத்தல்ல, இப்போ எங்களுக்கு இதை கொடு, ஆமாம் கொடு, ஒரு பத்து லட்சம் கொடு, பத்து ஏக்கர் இருக்குல்ல, வருதில்ல, ஏன் கொடு அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ ஓ, இவங்களும் கேட்குறாங்களா? ஆ ஆ ஆ
நான் வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு வாழ்வாதாரமே அதான். நான் இப்போ அந்த இடத்துல வந்து இப்போ போய் இப்போ பட்டா மரம் போய் அந்த இடத்துல உழுவ போகும்போது அவங்க கம்பு எடுத்துகிட்டு வராங்க அடிக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் வந்து மனம் நொந்து போய் மனவேதனைப்பட்டு நான் அப்படி இருக்கிறேன்.
ஆ
எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி, அதாவது வந்து இந்த விடியல் அரசு, திமுக அரசு எனக்கு ஒரு விடியல் வந்து பண்ணணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இல்லைன்னா தாலுகா ஆஃபீஸ் முடி கைத்தை போட்டு தொங்கி தொங்க வேண்டியதான். வேறு வழி எனக்கு தெரியல. ஏன்னா நான் படிப்பறிவு இல்லை, பகுத்தறிவும் இல்லை. எனக்கு வந்து இந்த உழவு, இந்த விவசாயம், இது மாதிரி வீடு உண்டு, விவசாயம் உண்டு, இது மட்டும் தான் இதுதான் எனக்கு. வேறு வழி எதுவுமே எனக்கு தெரியாது. இப்படி இதுவும் என்னோடய வாழ்வாதாரம் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது? என் வாழ்க்கை எப்படி போகிறது?
நீங்கள் போய் ஆர்டிஓ ஆஃபீஸ்லலாம் அந்த மனு கொடுத்தீங்களா? அதுவும்
மனு மனு கொடுத்தோம்.
ஆ யார்கிட்ட கொடுத்தீங்க?
ம் எந்த எந்த நடவடிக்கையும் எடுக்கலை.
இந்த இடம் இல்லைன்னா வேறு இடம் உங்களுக்கு இல்லையா விவசாயம்?
வேறு இடம் ஒன்றும் கிடையாது.
ஆ இப்போ நீங்கள் இந்த இடத்த வந்து எனக்கு மீட்டு கொடுக்கணும்னு போய் முத்துக்கலைகிட்ட கேட்குறீங்க, அங்கே உள்ள அதிகாரிகிட்ட கேட்குறீங்க, முடிஞ்சால் பார்த்துக்க பத்து லட்சம் பணம் கொடுன்னு கேட்குறாங்க, அப்படி தானே?
ஏன் வேறு இடம் எதுவும் இல்லை, இது மட்டும்தான். ம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ அவங்க இப்போ முடியாது, ஒன்றும் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால்,
ஆ இல்லை, பண்ணி கொடுக்க முடியாது இல்லை, பணத்தை கூட பண்ணி
சரி அவங்க ஒருவேளை நாங்கள் ப பணம்லாம் கேட்கல, நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
பொய் கிடையாது. அதான் ரெக்கார்டு இருக்குல்ல.
ஆ
ஆ ரெக்கார்டு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சௌரியமுத்து உடையார் மகன் வந்து குழந்தைசாமி, ஆரோக்கியசாமி, இவங்க ரெண்டு பேரும் தான்.
ஆ ஆ
அவர் மூணாவது தரப்பு வந்து எப்படி அவருக்கு அவருக்கு வந்து எப்படி கொடுக்கலாம்?
ஆ ஆ
அவர் சம்மந்தம் இல்லாதவர் இல்லை. அவர் அவரை எப்படி அவர் சம்மந்தம் இல்லாதவருக்கு எப்படி பட்டா மாறுதல் பண்ணி கொடுக்கலாம்? ம் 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 எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஆ ஆ ஆ வேணும், பணம் வேணும்னு பண்ணியிருக்காங்க, உங்கள்கிட்டயும் பணம் கேட்குறாங்க.
அப்போ இது வேணும் தானே பண்ணியிருக்காங்க. அந்த இடம் அந்த இடம் வந்து ஒரு பெரும் என்கிட்ட பணம் கேட்குறாங்க. இப்போ வந்து குளத்தூர் வருவாய்த்துறை எப்படின்னா லஞ்ச ஊழல்லாம் மலிஞ்சு போயிருக்கு, மலிஞ்சு போயிருக்கு.
ஆ ஆ ஆமாம்.
இது இப்போ நீ இன்னைக்கு நீங்கள் போய் ஒரு இடத்த வந்து ஒரு இடத்த பட்டா புரிஞ்சோம் நைட் நைட்டாக போட்டு கொடுத்துருவாங்க.
ஆ அப்படியா?
ஆ நீங்கள் அது பத்திரம் போட்டு நீ அது பத்திரம் போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அதான் என்ன அந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஆகி போச்சு.
ஆ பணம் பாதாள வரலையும் பாயுதுங்கிறீங்க.
பா பாயுது, ஆ பாயுது.
ஆ
பாய பாயறதுனால இப்போ இதெல்லாம் துணிஞ்சு பண்ணுறாங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது. எங்கே போனாலும் வந்து காசு இருந்தால் ப பக்கத்தில் இந்த குவாரியெல்லாம் இருக்குது, அவங்களாம் எதை வேணாலும் பண்ணுறாங்க, பணம் கொடுங்க போயிட்டு கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இது மாதிரி நம்மளுடைய
ஓ, குவாரிக்காரவங்களாம் ஏதாவது பணம் கொடுத்தா அவங்களுக்கு வேலை நடக்குது.
வேலை நடக்குது. இப்போ நமக்கு
உங்களுக்கு விவசாயிக்கு வந்து
விவசாயி அப்படித்தானே, எந்த இடத்துக்கு போனாலும் மரியாதை கிடையாது.
ஆ
அப்படிங்கும்போது இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரியலை. ஆ இப்போ உங்க சம்மந்தப்பட்டவங்க, நான் உங்களை மீட்ட நான் நான் ஒரு ஆளும் போய் அவங்கள்ட்ட போய் அந்த இடத்துக்கு போய் நான் எப்படி உழு உழுது நான் விவசாயம் பண்ணுறது, என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுறது?
ஆ
நான் போனால் இது கண்டிப்பாக கம்பெடுத்து ஏற்கனவே அடித்தாங்க.
ஆ
வீடு வந்து எங்கள் தாத்தா வந்து உயில் பண்ணி வச்சுட்டு போனாங்க, எல்லாத்தையும் உயில் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ அந்த இடத்துக்கு போகும்போது அடித்தாங்க, கேஸு கேஸ் ஆகிடுச்சு, எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆ ஆ
கேஸ் ஆகி போய் நான் இருந்து அதை வந்து இப்போ எஃப்ஐஆர் போய் எஃப்ஐஆர் போட்டு இப்போ அதெல்லாம் ஒன்றும் நான் அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனமாக இல்லை. அது மாதிரி இப்போ இந்த இடத்துக்கு போனான்னா இப்போ எனக்கு வாழ்வாதாரம் என்ன, நான் நம்ம வந்து ஏதாவது கூலி வேலைக்கு போனால் தான் போகலாம், வேறு வழியே இல்லை.
சார், அது பட்டா இல்லைன்னா அப்போ நீங்கள் போய் உழுவுங்க.
ஆ பட்டா
ஆ பட்டா இல்லைன்னா இப்போ நீங்கள் போய் உழுது அது அது வந்து அந்த அது உங்களுக்கு பாத்தியப்பட்ட இடங்கிறீங்க.
ம்
நீங்கள் போய் உழுது விவசாயம் பண்ணா
நான் போய் உழுவுற இந்த மட்டும் நான் தானே உழுதுகிட்டு இருந்தேன், இந்த மட்டும் நான் தான் உழுதுகிட்டு இருந்தேன்.
பத்து பத்து ரூபா அடங்கல் வாங்கினேங்கிறீங்க.
ஆமாம்,
அப்புறம் நீங்கள் போய் அதில் உழுது விவசாயம் பண்ணுறதுல என்ன இருக்கு?
இப்போ அவங்க பேரில் இருக்கு, என் பேரில் நீ போய் போய் உழுவாதாங்கிறாங்க.
ஆ
இப்போ நான் எப்படி உழுவாதங்க போய் நீ அடிக்க வர்றாங்களே, உழுவ போனேன் அடிக்க வர்றாங்களே,
உங்கள் பேருக்கு மாற்ற போகணுன்னாலும் அடிக்க வர்றாங்க, பத்து லட்சம் பணம் கேட்குறாங்க.
அடிக்க வர்றாங்க. நான் ட்ரா ஒரு டிராக்டர் ஒருத்தர் கூட்டு போய் நான் உழுவ போகிறேன்னு வைங்களேன், உழுவ போனேன் அடிக்க வர்றாங்க.
ஆ ஆ
அந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட வராதுங்கிறாங்க. நான் என்ன செய்யறது?
ஆ இதுக்கு முன்னாடி நீங்கள் பயிர் கடன் வாங்கினது சொசைட்டியில் இருக்குங்களா?
பயிர் கடன்லாம் பத்து தடவை எங்கள் தாத்தா அதாவது ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து நான் பயிர் கடன் வாங்கியிருக்கேன்.
ஆ
பத்துலேருந்து எங்கள் தாத்தா இருக்கும்போது அவருக்கு வந்து ஆண் வாரிசு இல்லை, நான் தான் வந்து மூத்த மகனுடைய ப பையங்கிறதுனால நான் வந்து நான் தான் அவர் நல்லது கெட்டது எல்லாமே பார்த்துக்கு நான் தான் இருக்கேன்.
ஆ
பார்த்துட்டு இருக்கறனால நான் தான் அப்போலேருந்து விவசாயம் பண்ணி அவங்களுக்கும் நான் வந்து சாப்பாடு அவங்களுக்கு அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அவர் வந்து குழந்தைசாமி இறந்துட்டார்.
ஆ ம்
அவர் இறந்து இருக்கும்போது அதெல்லாம் வந்து இருக்கும்போது இருந்தால் பரவாயில்ல, அவர் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் அந்த சொத்தெல்லாம் வந்து எனக்கு எல்லாம் வரும் சொல்லிட்டு போயிருக்காரு. இதை நான் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து இது இடையில வந்து அவர் இருக்கு, அவருக்கு பங்கு இருக்கு அப்படின்னா கூட அப்போ பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எந்த தொடரும் எதுவுமே இல்லாமல் சம்மந்தம் இல்லாத வந்து இதில் வந்து இப்போ பண்ணியிருக்காங்க.
அவங்க வந்து பட்டா இது பண்ணியிருக்காங்க.
இது பண்ணியிருக்காங்க, இதுக்கு பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
அது என்ன செய்யறது?
சரி பாப்பா, நீங்கள் பல்வேறு கருத்துக்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. பட்டா மாறுதல் உத்தரவு உங்களுக்கு எப்போ கிடைச்சிச்சு?
பட்டா மாறுதல் உத்தரவு இப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் கிடச்சிச்சு, சமீபத்தில் தான் கிடச்சி.
சமீபத்தில் தான் கிடைச்சிச்சு.
இதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே பட்டா மாறுதல் பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க இது எப்படி ஆடியோ உத்தரவு இல்லை, உத்தரவு வர்றதுக்கு முன்னாடி எப்படி பணத்தை வாங்கிட்டு தானே பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க முத்துக்காலையும் விவோவும் சேர்ந்து தானே பண்ணியிருக்காங்க.
ஆ பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. ஆ ம்
இவர் எங்கே இருந்தாலும் பணி நீக்கம் செய்யணும். ஏன்னா வந்து இது வந்து பெரிய
யார் இதில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பணி நீக்கம் செய்யணும், இலாக்கா ரீதியான விசாரணை வைக்கணுங்கிறீங்க.
விசாரணை வைக்கணும்.
செந்தில்குமார், சக்திவேலு ரெண்டு பேரும் சாதாரண ஆள் கிடையாதுங்க.
ஆ ம்
முதியோர் உதவித்தொகையில் அந்த இதில் வந்து குளத்தூர்ல ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு செஞ்சாங்கன்னு சொல்லி எனக்கு ஏற்கனவே சமூக ஆர்வலர் விவசாயிகள் நிறைய பேர் பேட்டியை கொடுத்துருக்காங்க.
ம் சரி,
அப்படி மிகப்பெரிய ஒரு பணபலம் உள்ளவங்க, ஆள் பலம் உள்ளவங்கள உங்களால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஆ நீங்கள் அதுக்கான முயற்சியை தான் எடுக்கணும்.
என்ன என்ன பண்ண முடியுங்கிறீங்க? ஆ
கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கணும். அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும். நீங்கள் பாட்டு உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பத்து ஏக்கர் நிலம் கிடைக்கும்?
ம் நீங்க நான் எந்த பணம் இருந்தெல்லாம் ஒரு நாள் இப்போ இன்னைக்கு இப்போ ஒரு வேலைக்கு போனால் தான் நீங்கள் வந்து வாழ்வாதாரம் பண்ணி அவங்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு இதுக்கு போய் அலைஞ்சு நான் என்ன பண்ண முடியுங்கிறீங்க?
ஆ ஆ
ஆ சாதிக்க முடியுமா? அவ்வளோ பெரும் புள்ளிக்கிட்ட போய் நம்ம போய் மோத முடியுமா?
ஆ நீ அப்படி ஒதுங்கிட முடியாதுல்ல.
அவங்களாம் ஒரு
ஒதுங்கணும்னா எதுக்கு நீங்க எங்கள்கிட்ட பேட்டி கொடுக்கணும்? ஒதுங்காம நீங்க வந்து இதுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு தானே முயற்சி பண்ணணும்.
தீர்வு கிடைக்கணும்னா
விவசாய சங்கத்தில் இருக்க போய் நீங்கள் போய் கேளுங்க. விவசாய சங்கத்தில் சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்
இந்த இந்த ஒரு தடவை பேட்டியை கொடுக்குறீங்க, நடவடிக்கை எடுப்பு எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
சரி,
இல்லைன்னா அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வந்து நம்ம ழகரம் டிவிக்கு மறுபடியும் தொடர்பு கொண்டு பேசுங்க.
ஆ ஆ சரி,
நிச்சயமாக அதில் உங்களுடைய நிலம் உங்களுக்கு கிடைப்பதற்கு உண்டான அனைத்து வழிவகைகளும் சட்ட ரீதியாக இடம் உண்டு.
ம் ம்
என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம்.
இது இதில் இது என்ன, இது என்னுடைய விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது அதிகாரிகள் வந்து முழுக்க முழுக்க மோசடி.
ஆ ஆ ஆ ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொத்து வந்து விசாரிக்கிறான், அதாவது விசாரணை இல்லாமல் வந்து ஒரு விவோ வந்து ஒரு ஃபைல் ரெடி பண்ணி கொடுக்கணும்.
ம் ஆர்ஐஏ ஆ ம் ம்
விவோ, ஆர்ஐ, தாசில்தார் தாசில்தார் மூணு பேரும், இவங்க மூணு பேரும் ஒரு ஃபைல் ரெடி பண்ணி அனுப்பணும். அந்த ஆடியோவை வந்து அதை பார்த்து விசாரணை பண்ணி அதான் உத்தரவு கொடுக்கணும்.
ம்
ஆனால் வந்து பேரே மாற்றமாக இருக்குது.
ம்
நல்லா கவனிச்சுங்க. அதான் குழந்தையுடைய, அதாவது சௌரி உடையார் மக மகன் வந்து குழந்தைசாமி, அவருடைய மனைவி வந்து ஆரோக்கியமேரி.
ம்
இந்த ஆரோக்கியமேரிங்கிறது வந்து பாப்பான்னு பேர்ச்செடி போட்டு, அந்த பாப்பாங்கிறவங்க வயசு வந்து எண்பது எண்பத்தஞ்சு வயசு, அவங்களுக்கு ஞாபகம் மறதி இருக்கும்.
ம் ம்
ஆனால் பாப்பான்னு பேரே கிடையாது, ஆரோக்கியமேரி. அவங்களோட அந்த ஆதாரம் வந்து நான் அப்பயே விவோ வந்து நான் அனுப்பிச்சிட்டேன். இந்த லெட்ரு எனக்கு அம்மாச்சி கொடுத்தாங்க, அந்த லெட்டரை வந்து நான் அனுப்பிச்சிட்டேன். எங்கள் அட்ரஸ் எங்கள் அட்ரஸ் கிடையாது, பாப்பாங்கிறது வருது, பாப்பாங்கிறது இல்லை, நீ என்ன விசாரணை பண்ணீங்க அப்படின்னு நான் கேட்டேன்.
ம் ம் ம்
கேட்டேன் பட்டா மாறுதலாம் விவோ வந்து பட்டா மாறுதல் வந்து உத்தரவு வந்திருக்குங்களா அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் வந்து இது பாருங்க, பேர் வந்து பாப்பான்னு இருக்குது.
ம்
பாப்பாங்கிறதுக்கு வந்து இந்த ஆதார், நான் என்னுடைய எவிடன்ஸ்லாம் என்ன ஆதார், ரேஷன் கார்டு, அவங்களுடைய பாஸ்புக்கு ரைட்ஸு இதெல்லாம் அனுப்பிச்சி விட்டேன். சரி, நான் பட்டா மாறுதல் பண்ணணும்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு அமௌண்ட்டு, அதாவது ஏக்கர் என்கிட்ட ஒரு லட்ச ரூபா கேட்டாங்கல்ல, இப்போ என்கிட்ட ஒரு லட்ச ரூபா அவங்க அவங்கள்ட்ட ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க, வாங்கிட்டு தானே மாற்றுறாங்க.
ம் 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 ஆமாம்.
இல்லைன்னா எப்படி மாற்றுவாங்க?
ம் ம் சரி, பார்ப்போம்.
அடிப்படையே உங்களுக்கு வந்து தப்பாக தானே இருக்குது. ஆ
பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ம்
நிச்சயமாக உங்களுடைய நிலம் உங்களுக்கு கிடைப்பதற்கு ழகரம் டிவி முழு ஒத்துழைப்பாக அந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம்.
ம்
அது அடுத்த கட்டமாக உங்களுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலைன்னா மறுபடியும் எங்கள்கிட்ட நீங்கள் பேட்டி கொடுங்க.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.